Hi, welcome to Ooty Natural Herbals. நீங்கள் இப்போது பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஸ்பெர்ம் குவாலிட்டி இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இதுதான் உண்மை.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஃபோர் ஜியில் வந்து இஎம்எஃப் அப்படின்ற ரேடியேஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஃபைவ் ஜியில் இஎம்எஃப் அப்படிங்கிற ரேடியேஷன் அதிகமாக இருக்கும். இது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இந்த இஎம்எஃப் ரேடியேஷன்னால உங்களுடைய விந்தணுவோடைய குவாலிட்டி, அதாவது நீந்துதல் தன்மையும் சரி, அதோடைய கான்சன்ட்ரேஷன் குறையுது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சின்ன ஸ்டடீஸாக இல்லைங்க, கிட்டத்தட்ட இருபது இருபதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஆராய்ச்சியில உட்படுத்தப்பட்டு கண்டுபிடிச்ச விஷயம்தான் இது. ஸோ நீங்கள் மொபைல் ஃபோன்ஸை அதிக நேரம் யூஸ் பண்றீங்க, லாங் டைம் யூசேஜ் நீங்கள் பண்றீங்க, அதிக நேரமாக நீங்கள் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய ஒருத்தர் தான். ஏன் அப்படின்னா அதிக நேரம் யூஸ் பண்ணா உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் ஸ்பெர்ம் டெஃபினட்டா வந்து உங்களுடைய விந்தணுவோட குவாலிட்டி குறையும், குறையுது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப் நீங்கள் வந்து இப்போ கன்சீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் உங்கள் வீட்லேயும் கன்சீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ தயவு செஞ்சு நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் யூசேஜை கம்மி பண்ணுங்க. அதே நேரம் ஃபோனில் பேசுறது, நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஃபோனில் பேசிகிட்டே இருக்குது, தூங்குறது லேட்டாக தூங்குறது, அதை மட்டும் தயவு செஞ்சு கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹெட்செட்டை பக்கத்தில் வச்சுட்டு மொபைல் ஃபோனை கொஞ்சம் தூரமாக வச்சே பேசுங்க, இப்படியே வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. முக்கியமாக மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க, கால்ஸ் அதிகமாக அட்டன் பண்ணக்கூடியவங்க, ஃபோனை வந்து நீங்கள் எப்பயுமே பக்கத்துலேயே வச்சுட்டு பேச வேண்டாம். சரியா? பேண்ட் பாக்கெட்டில் வைக்க வேண்டாம். சரிங்களா? ஸோ பேண்ட் பாக்கெட்டில் வைக்கிறதும் பாதிக்கும். சரிங்களா? பேண்ட் பாக்கெட்டில், ஏன்னா அது விதைப்பைகள் பக்கத்தில் இருக்கிறனால பேண்ட் பாக்கெட்ஸ் ரெண்டு பாக்கெட்ஸ்ல பின்னாடி பக்கத்தில் தூரம், ரொம்ப தூரம் போல, பக்கத்தில் ஒரு அரை மணி நேரம் போகிறா பரவாயில்ல. ஆனால் அதிக நேரம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இதையே வந்து வச்சுட்டு நம்ம வேலை பார்க்கறது இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ அதனால பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது இன்னைக்கு ப்ரூவ் பண்ணப்பட்டுருச்சு. ஸோ அதனால அதிக நேரம் செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடியவராக இருந்தீங்க அப்படின்னா ஸோ தயவு செஞ்சு உங்களோட யூசேஜ் குறைங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரெக்னன்சி ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே, ஸோ அதுக்கப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த விந்தணு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி பாருங்க. இதுலேயும் ஒரு எஃபெக்ட் இருக்கலாம். ஸோ இதனாலையும் உங்களுக்கு என்ன ஆகலாம், ஒரு இம்பேக்ட் இருந்திருக்கலாம். ஸோ அதனால அதை குறைச்சி பாருங்க. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஆல்ரெடி அஞ்சு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதை வந்து குறைச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் குவாலிட்டியாக இல்லை ஒரு மணி நேரம் குவாலிட்டியாக மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணாதனால ரெண்டு காரணத்தினால உங்களோட உடலும் வந்து இம்ப்ரூவ் ஆகும், ஸ்பெர்ம் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும். நம்பர் ஒன், நல்ல தூக்கம் வரும். சரிங்களா? உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாமே சரியாகும். கார்டிசோல் நம்ம சொல்லியிருக்கோம், அதே மாதிரி மெலட்டின் அதிகமாக சுரக்கிறது, கார்டிசோல் கம்மியாகிறது, டெஸ்டோஸ்டரான் அதிகமாகிறது, அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் முன்னாடியே. ஸோ அந்த ஹார்மோனல் பேலன்சஸும் வரும். அதே நேரத்தில் மொபைல் ஃபோன்ஸ் கம்மியாகிறதுனால அந்த ரேடியேஷன்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு கம்மியாகுது. ஸோ இந்த ரெண்டு காரணத்தினாலையும் நீங்கள் மொபைல் ஃபோன்ஸை ஒரு லிமிட்டுக்குள்ள யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய விந்தனுடைய தரம் அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. Thank you.